துறிஞ்சிப்பூண்டி வில்லேஜ், மேல்மலையனூர் தாலுக்கா, விழுப்புரம் மாவட்டம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்டர் ஜெயபாலன் அவங்களுக்கு தான் வந்து நீரோட்டம் பார்த்து கொடுக்கறதுக்காக வந்திருக்கோம். மிஸ்டர் ஜெயபாலன் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் ஃபீல்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மரப்பயிர் நட்டுருக்காங்க. இந்த மரப்பயிர்களுக்கு தேவையான தண்ணீருக்காக நம்மளை வந்து கூப்பிட்டுருக்காங்க. நம்ம கிட்டத்தட்ட இந்த ஒரு ஏக்கர் சர்வே பண்ணி முடிக்கிறதுக்கே மூன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஃபீல்டை ஃபுல்லாக ஜியோஃபோனிக்ஸ் அப்படின்ற மிஷினரியை பேஸ் பண்ணி ஃபுல்லாகவே சர்வே பண்ண ஆரம்பிச்சிடும். இந்த ஜியோஃபோனிக்ஸ் மிஷின் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் நீரோட்டம் அந்த பா பாதை இருக்கோ அந்த பாதையெல்லாம் இது வந்து ஐடென்டிஃபை பண்ணி எந்த இடத்துல ஒரே இடத்துல குவியுதோ அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு வந்து மிஷின் வந்து ரொட்டேட் ஆகும். ஸோ இந்த பாதைகளை தெரிஞ்சுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஜியோஃபோனிக்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஜியோஃபோனிக்ஸ் மிஷினை பேஸ் பண்ணி அந்த ஒரு ஏக்கர் ஃபீல்டையும் வந்து சர்வே பண்ணிகிட்டு இருக்குங்க. பெஸ்ட் தனிஷ்காவை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட இருபத்தாறு வருடம் அனுபவம் வாய்ந்தவங்க இந்த ஃபீல்டில். உங்கள் வீட்டு நிலத்திற்கு இல்லை கிணத்துக்கு இல்லை சைட் போர் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பாக best Tanishka water diviner best சொல்யூஷனாக இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட இவங்க இருபத்தாறு வருடம் சர்வே பண்ணுறாங்க அப்படின்னா அந் எந்த அளவுக்கு இவங்க வந்து பெஸ்ட் ரிசல்ட் கொடுத்துருப்பாங்க அப்படின்றத நீங்களே பாருங்கள். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஃபுல் லேண்டே வந்து சர்வே பண்ணிகிட்டு இருக்கோம். சர்வே பண்ணும்போது அந்த கிராக்ஸ் எந்த இடத்துலலாம் இருக்கோ, அதாவது நீரோட்ட பாதை எந்த இடத்துலலாம் இருக்கோ அந்த இடத்துல வந்து அந்த மிஷின் வந்து மாற்றி மாற்றி டேரக்ஷனை வந்து காட்டிகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நடந்து போயிட்டே இருக்காரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த மிஷின் வந்து ரொட்டேட் ஆகிடுச்சு. ஸோ இது மாதிரி ரொட்டேட் ஆகும்போது ஒரு இடத்துல வந்து அது குவியும், அந்த இடத்துல தான் வந்து நீரோட்டம் பாதைகள் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ இதை பேஸ் பண்ணி தான் இந்த ஜியோஃபோனிக்ஸ் மிஷின் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்குங்க. பெஸ்ட் தனிஷ்கா கிட்டத்தட்ட சயின்டிஃபிக் மெத்தடில் பார்க்கறதுக்காகவே கிட்டத்தட்ட ஒரு ஆறு மிஷினரிஸ் வச்சுருக்காங்க. இந்த ஆறு மிஷினரியும் ஒவ்வொரு மிஷினரியும் ஒரு அந்த பாயிண்ட்டையே பாயிண்ட் அவுட் பண்ணுச்சுன்னா, அதாவது அந்த பாயிண்ட்டையே அது வந்து ஐடென்டிஃபை பண்ணிச்சு அப்படின்னா அப்போ பெஸ்ட் ரிசல்ட்டாக தான் இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெளியிலேருந்து கூட நம்ம பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து எந்த இடத்துலையும் ரொட்டேட் ஆகலை. எந்த இடத்துல அந்த நீரோட்டங்கள் இருக்கோ அந்த இடத்துல மட்டும்தான் அது ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். அதனால தான் மறுபடியும் மறுபடியும் நம்ம காட்டுறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து ரொட்டேட்டே ஆகலைங்க. ஸோ அந்த கரெக்டான அந்த பாயிண்ட் வந்து தண்ணி நீரோட்டம் இருக்கிற இடத்துல மட்டும்தான் நம்மளுக்கு வந்து ரொட்டேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ வந்து அடுத்தடுத்த மிஷினரிஸை இந்த இதில் பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அந்த பயன்படுத்துறதை இப்போ பாருங்கள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எலக்ட்ரோட்ஸை வந்து நம்ம பூமிக்குள்ளே அனுப்பிச்சு அதிலிருந்து சென்சார்ஸ் மூலிமா நம்ம வந்து நீரோட்டத்தை வந்து பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அதுதான் பார்த்துட்டு இருக்கீங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு அடிக்கு ஒரு ராடை வந்து இன்செர்ட் பண்ணுவோம். இந்த ராடை இன்செர்ட் பண்ணுறது மூலிமா என்ன நடக்கும் அப்படின்னா சென்சார்ஸை வந்து பூமிக்குள்ளே அனுப்பி பாறைகளோட இடம் எங்கே இருக்குது, நீரோட்டம் எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கிராஃபாக வந்து நமக்கு கிடச்சிரும். ஸோ அந்த கிராஃபை பேஸ் பண்ணி அந்த நீரோட்டம் எந்த அளவுக்கு நம்மளுக்கு இருக்குது அப்படின்றத முதற்கொண்டு நம்மளால் பார்த்துக்க முடியும். ஸோ அதுக்காக தான் வந்து இந்த மிஷினரிஸை பயன்படுத்திகிட்டு இருக்கோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ஃபுல்லாகவே அந்த மரப்பயிர்கள் இருந்த ஏரியாவில் தான் நம்ம வந்து நீரோட்டம் பார்த்து கொடுத்துருந்தோம். ஸோ இப்போ வந்து அந்த இடத்துலேயே வந்து போர் போட ஆரம்பிச்சிருக்கோம். முதல்ல பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பாறைகளாக தான் இருந்துச்சு. முதல்ல ஃபுல்லாகவே மண்ணாக தான் நம்மளுக்கு வந்து வந்துட்டு இருந்தது. அடுத்தடுத்த அடி போகும்போது தான் நம்மளுக்கு இந்த நீரோட்டமாக வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இன்ச்சு தண்ணிக்கு மேலே நம்ம வந்துட்டு இருக்குங்களா. ஸோ அடுத்த ஆழம் வந்து கிட்டத்தட்ட ஒரு அறுநூற்றி ஐம்பது அடிக்கு மேலே நம்ம வந்து போர் போட்டுட்டு தான் இருக்கும். ஸோ போர் போட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டரை இன்ச்சுக்கு மேலே நம்மளுக்கு தண்ணி வந்திருக்கு. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா தெரியும். பெஸ்ட் தனிஷ்கா வாட்டர் டிவைனர் கிட்டத்தட்ட இருபத்தாறு வருடம் அனுபவம் வாய்ந்தவங்க இந்த ஃபீல்டில். உங்கள் வீட்டு நிலத்திற்கு கிணத்திற்கு சைட் போர் பார்க்கணும் அப்படின்னா கண் கண்டிப்பாக best Tanishka water diviner best சொல்யூஷனாக இருக்குங்க. அவங்களுடைய கான்டாக்ட் இன்ஃபர்மேஷன் வீடியோவில் இருக்குது, கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. தேவைப்படுறவங்க கண்டிப்பாக கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நன்றி.